ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு பயன்படுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டேங்க் கட்டி தண்ணி வசதி ஏற்பாடு பண்ணுவாங்க பார்த்திங்களா. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து போர் போடுறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்மள நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. இது எந்த ஊரில் என்ன ஏதுங்கன்னு எல்லாமே வந்து டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் நத்தக்கடையூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஊர் பேர் எக்ஸாக்டாக தெரியல, அந்த ஒரு ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து பார்த்திங்கன்னா பொது யூஸுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. இதில் என்னென்னா நம்ம நீரோட்டம் இங்கே வந்து நீரோட்டம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டு ஓரமாக வந்து கவர்மெண்ட்டுக்கு பொது இடம்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த பொது இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா மையம் செலக்ட் பண்ணுற மாதிரி போர் போடுற மாதிரி இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி கூட நம்ம ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் கிரவுண்டில் ஓட்டணும் அப்படின்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அது அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம் அவங்களுக்கு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி சொல்லிடுவாங்க, இந்த சரௌண்டிங்குள்ளே பாயிண்ட் நல்ல பாயிண்டாக இருந்தால் அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கேப் நல்ல கேப்பாக இருக்குது. அது இல்லாமல் ஒரு 2 கேப் வந்து பார்த்திங்கன்னா ஈக்கி மட்டமாக வரும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கேப் விழுவும். அதில் 4 கேப்பில் 2 மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழை காலத்தில் வேணால் தண்ணி சப்போர்ட் பண்ணலாம், வெயில் காலத்தில் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது. மீதி 2 கேப் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் கண்டிப்பாக தண்ணி வரும் அப்படின்ட்டு இந்த இடத்த நம்ம ஃபைனலாக எங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்தோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ட்ரில் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 2 to 2.5 தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 அப்படி இல்லைன்னா ஒரு 750 வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு டார்கெட்டும் நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த கேசிங் பைப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 அடி ஏட்ட போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டில் நம்மளும் இல்லை, கால் பண்ணி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 190 இல்லை 200 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் கிடச்சிருக்கு. அந்த கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா புகையடக்கி ஈரமண்ணா கொஞ்சம் சத சதன, அதாவது கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு தண்ணி இருக்கும் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 300 முடிஞ்சு 400 முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 470 to 480 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் விழுந்திருக்கு. அந்த கேப்பு மொத்தமாக ரெண்டையும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 இன்ச்சு தண்ணிக்கு மேலே சப்போர்ட் பண்ணியிருக்குது. கீழே ஃபர்தராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 520 அடி வரைக்கும் ஓட்டி இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது போன்று உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மேலே விவசாய தோட்டத்துலையோ இல்லை தொழிற்சாலைக்கோ இண்டஸ்ட்ரிக்கோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா. இது போன்ற நீரோட்டம் போர் சொன்னால் மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா. இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.